வணக்கம் நண்பர்களே. இன்றைய போதனை உங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்லப் போகிறது. அது என்னவென்றால், சொற்கள் இல்லாமல் செயல்தான் உண்மையான மொழி என்று புத்தர் சொன்னார். நாம் எவ்வளவு அழகாக பேசினாலும் நம் செயல் இல்லாவிட்டால் அது வெறுமனே ஓர் காட்சியாகவே இருக்கும். இப்போது ஒரு சிறிய கதை சொல்லவுள்ளேன். ஒரு கன்னத்தான நகரத்தில் ஒரு மனிதன் பிறருக்கு உதவுகிறான். அவன் தினமும் ஓயாமல் இயற்கையை பாதுகாப்பதும் அவசரமானவர்களுக்கு உதவுவதும் செய்கிறான். இந்த மனிதன் வார்த்தைகளால் பேசுவதில்லை, ஆனாலும் அவன் செயல்கள் எல்லாம் பெரிய கதையை சொல்லும். அவன் உதவி செய்யும் கைகள், உயிர்களை காப்பாற்றும் அன்பு, இவைதான் அவரது மொழி. மற்றொருவன் அழகான வார்த்தைகளை பேசுகிறான், ஆனால் செயல்களில் விரோதம். சொற்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்ததல்ல. செயல்தான் உண்மையை வெளிப்படுத்தும். புத்தர் கூறினார், செயல் சொற்களை விட பலமானது. அதாவது, நமது சொற்கள் சில நேரங்களில் சூப்பரான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் நம் செயல்கள்தான் நம்மை உண்மையாக வெளிப்படுத்தும். நல்ல செயல்கள் வாயிலாக நாம் நம் அன்பையும் நம் மனதின் தூய்மையையும் வெளிப்படுத்துவோம். நம் செயல் என்பது எவ்வளவு பெரியது என்பதை நாம் உணர்ந்தால் எப்போதும் செயலால் பேசுவோம் என்று உறுதி செய்யலாம். நம் குடும்பம், நண்பர்கள், சமூகம் அவர்கள் நம்மை உண்மையில் நம் செயல்கள் மூலம் புரிந்து கொள்கின்றனர். அன்பும் உதவியும் பொறுமையும் இவை அனைத்தும் செயல் மொழியாகும். உலகம் நம்மை மாற்றாது, நாமே உலகத்தை மாற்றுகிறோம். அது நம் செயல் மூலம் மட்டுமே. நம் வார்த்தைகள் ஓர் கண்ணாடி போல, ஆனால் நம் செயல்கள் நம் வரலாற்றின் அழகான ஓவியம். நாம் சொல்லும் வார்த்தைகள் சில நேரங்களில் உணர்ச்சியை மட்டும் வெளிப்படுத்தும். ஆனால் செயல் என்பது நமது வாழ்க்கையின் அடையாளமாகும். நாம் எவ்வளவு பெரியவர்கள் என்பதைக் காட்ட அன்பும் உதவியும் நல்வழிகளும் கொண்டு செயல்படுவோம். இதுவே புத்தரின் ஆழ்ந்த போதனையின் ஒரு முக்கிய அம்சம். இதை உங்களது வாழ்வில் மாற்றி பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை காண்பீர்கள். இதை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், கமெண்ட் பண்ணி உங்களது கருத்துக்களை கூறவும் மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் பண்ணவும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த போதனையில்.